நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம் வாக்கர்த்தா புதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் இல்லாமல் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி எம்பாசமீத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகை எம்பாசமீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஆவணி மாத ராசிப்பார்கள் பொதுவா இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி ஒரு தெம்பு வந்துடும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வருஷத்தில் இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதத்துக்கு என்ன சிறப்புனா ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒருத்த கஷ்டத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஒரு குடும்பம் கஷ்டப்படுது ஒரு தனிப்பட்ட நபரோ அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் அல்ல ஒரு குடும்பம் கஷ்டப்படுது நல்லா வாழ்ந்த குடும்பம் ஒரு பெரிய கௌரவமான குடும்பம் அதெல்லாம் கூட அவங்க எல்லாருமே கூட ஒரு சில நேரங்களில் சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க நம்ம நிறைய அனுபவத்தில் பார்க்குறோம் பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க நல்லா பண்ணையாராக இருப்பாங்க நல்லா இருந்தது சமயம் நல்லா போய்கிட்டு இருந்ததுங்க யோகமாக இருந்தது டெய்லியும் நூறு பேர் நூற்றி இருபது பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட்டுருந்தோம் கேன்டீனில் வச்சு இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கோம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வருமானம் இல்லை அப்படின்றாங்க இதைப்போல நிறைய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த ஆவணி ஆவணி புறந்தான் சரியாயிடும் தை புறந்தான் சரியாயிடும் ஆவணி தான் சரியாகும் அப்படி இல்லாட்டி தைப்புறந்தா சரியாயிடும்பா தை வழி பிறக்கும் அதே போலத்தான் ஆவணி வரகட்டண்டா ஆவணி மாசம் வந்து உனக்கு நல்லா இருக்கும்டா அப்படின்னு அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா அதுதான் விஷயமே பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து இருந்து மீன ராசி இவர்களும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான் சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதம் சூரியன் வந்து சிம்மத்துல இருப்பார் சிம்ம ராசிக்கு யாருக்கு சொந்தம் சூரியனுக்கு சொந்தம் அப்ப அவருடைய வீட்டுல அவர் ஆட்சி பலம் பெறுகின்ற போது இந்த உலகமே சிறப்பா இருக்கும் இந்த பிரபஞ்சமே சிறப்பா இருக்கும் விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்து உலகங்களும் சிறப்பாக இருக்கும் அப்ப அந்த அளவுக்கு சூரியன் சுபத்துவமாக ஆட்சி பலம் பெற்று இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க நான் இன்னொரு பதிவுல கூட சொல்றது உண்டு இந்த டெலிவரி டைம் நோட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதுல லக்னங்கள் குறிப்பது நாள் குறிப்பது ட்ரீட்மெண்ட்ல வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம் ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தா அமையணும் நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியா அமையணும்னு நீங்க நினைக்கணும் அப்ப அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம் சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம் அல்லது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நே கஷ்டப்பட்ட ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்பில் அதிகாரி ரொம்ப என்னை இம்சம் பண்ணுறாங்க என்ன ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்ன வச்சு செய்கிறாரு சாமி என்னால் நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன் ஒதுங்கிறேன் இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழுறாங்க நம்ம பார்க்குறோம் இந்த சூரியன் கேது தொடர்பு இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும் இது இன்னொன்னு கூட சொல்லலாம் சூரியன் கேது கிரகண தோஷம் சூரியனை மறைக்க கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா தான் இருக்கு ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்வாங்க அது ராகு நிலாவை பாம்பு முழுங்குது குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம் அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம் கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாதம் எப்படி வேலை செய்யும்னா அரசு அதிகாரிகள் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும் அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும் இப்போ நம்ம நிறைய அங்கங்க நியூஸ்ல பார்க்குறோம் சோசியல் மீடியால பார்க்குறோம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு கும்பத்திலே ராகு கண்ணீரே செவ்வாய் சுக்கரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும் முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும் ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறது ஐந்து நிமிடங்களில் பேசிடலாம் பாருங்கள் பார்க்கலாம் இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் அமைகிறார் அதோட கூட அஞ்சாம் அதிபதி சுக்கரனோடு இணைகிறார் அப்புறம் இந்த ஆவணி ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு சூரியனோடு இணைகிறார் அவர் அஞ்சாம் அதிபதி சுக்கரனோடு இரண்டாம் இடத்தில் அமைகின்ற பொழுது மிதுன மிதனராசி அன்பர்களே நிறைய பணங்காசு வந்து சேரும் நேரடியாகவே வந்து சேரும் உங்களுக்கு மறைமுகமாலாம் அங்கே மறைமுக வருமானம்லாம் இல்லை நேர்முகமாகவே ஏன்னா அஞ்சாம் அதிபதிங்கிறாரு சுக்கரன் அஞ்சு பன்னெண்டு குடையவன் இந்த இடத்துல நம்ம பன்னெண்டா மறைஞ்சிட்டு கூட அஞ்சாம் அதிபதி நம்ம மனசுல வச்சுப்போம் அப்போ அஞ்சாம் அதிபதி தனஸ்தானத்தில் அமைந்து ராசிநாதனும் தனஸ்தானத்தில் அமைகின்ற பொழுது அதில் வக்ரம் பெற்ற சனி பகவான் தொடர்பு கிடைக்கின்ற போது ராகு கேது மூணு எட்டா மறைஞ்சிருக்கின்ற பொழுது பாருங்க இப்ப எவ்வளோ நடக்குது பாருங்க இதுதான் அந்த கிரக பரிமாற்றங்கள் ஒரு சின்ன கிரகம் அசஞ்சா கூட நம்ம சொல்லுவோம் அப்படியே அது புதனடா புதனை போய் நல்லா இருக்குன்னு சூரியன்லாம் மாச கிரகங்கள் சந்திரன்லாம் நாள் கிரகங்கள் அதெல்லாம் வச்சு என்ன பலன் சொல்கிறதுன்னு அப்படின்னா அவன் ஜோசியனாகவே இருக்க முடியாது அப்போ அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் நாலேஜ் அவ்வளோதான் அர்த்தம் ஒரு சிறு கிரகம் ஒரு டிகிரி மாறி இருந்தாலும் தலையெழுத்தே போயிடும் ஒரு சின்ன டிகிரி மாறி மாறி இருந்தாலுமே கூட ஒசத்தியாவோ இல்லை ஏற்ற இறக்கமாகவோ இருக்குமே ஆனால் ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகம் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் உயர்வு வந்துடும் அப்ப அதை போல மிதன ராசி அன்பர்களே உங்களுக்கெல்லாம் யோகமான நேரம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய சுக்கரன் உங்க ராசிநாதன் புதன் அதே சுக்கரன் புதன் அப்படியே சூரியனோட சேர்ந்துக்கிறாங்க மூன்றாம் இடத்துல அப்ப நிச்சயமா பல வம்பு வழக்குகளில் நீங்க வெற்றி பெறக்கூடிய மாதம் அது ஜாப் இருக்கலாம் விசாரணை கமிஷன் ஆக இருக்கலாம் அல்லது அரசியல் எதிரிகளாக இருக்கலாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய திருஷ்டிகளாக இருக்கலாம் குடும்ப திருஷ்டிகளாக இருக்கலாம் குடும்பத்தில் ஏற்பட்டு இருக்கின்ற கலகங்களாக இருக்கலாம் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய கழகங்கள் வீண்படி அவமானங்கள் தலைகுனிவுகள் அதே போல தொழில் செய்யக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவ இதெல்லாம் இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பேசும் அப்போ நிச்சயமா உங்களை உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனா ஒரு சில மிதுன ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய அளவுல பேசப்படும் பெரிய அளவுல பேசப்படும் ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம் நாம பார்க்குறோம் நிறைய ஆன்மீக மடாதிபதிகள் ஒரு சில இடங்கள்ல போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க பம்பு வழக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை போகுது எத்தனையோ உயர்ந்த சபை பெரியவர்கள் ஆன்மீக மடாதிபதிகளுக்கு நாம இடத்துல ஒரு ஆஸ்தான ஜோதிடராக இருக்கின்றோம் குருநாதருக்கு தந்தையாகிய சிவபெருமான் அடியனுக்கு வழங்கிய வாய்ப்பாக நான் அதை பார்க்குறேன் குருமார்களுக்கு செய்யக்கூடிய சேவையாக தொண்டாக நான் அதை பார்க்கிறேன் அப்ப எவ்வளவா நம்ம அவங்களுக்கு வழி காமிக்கிறோம் அப்ப ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் இந்த கஷ்டம் வருது பாருங்க முப்போதும் திருமேனி தீண்டு பார்க்கும் அடியும் எப்பவுமே சிவபெருமான நினைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கும் பிரச்சனை அப்ப இந்த கிரகம் யாரையும் சும்மா விட்டு வைக்கிறது இல்லை அப்ப எவ்வளவு கஷ்டத்துல இருக்கக்கூடிய மிதனராசி என்பர்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பெரிய அளவுல பேசும் பொருளாகி எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கும் அவனா இதை செஞ்சான் அவனா அப்படி பண்ண பரவாயில்லையே அப்படின்னு பாராட்டுக்களை பெறுவீர்கள் நீங்க பாராட்டு பெறுவதை அள பெறுவதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ எதுவெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அந்த தடைகள் எல்லாம் விலகும் தடைகள் செயல் தடைகள் தடைகள் குடும்ப தடைகள் மெயினாக வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் இன்னும் சொல்ல போனால் மெயினா திருஷ்டிகள் விலகும் ஒரு விஷயம் மிதனராசி அவர்கள் நீங்க வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியை முதல்ல நீங்க விளக்கணும் உங்க திருஷ்டியை விளக்கினால் மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்போ அந்த திருஷ்டிகள் விலகக்கூடிய மாதம் அதுக்கு என்ன செய்யணும் சாமி நீங்க சொல்றது கரெக்ட் அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்போ அது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கும் எல்லாத்தையும் இந்த இடத்துல பேசி பொது த பொது இடங்களில் பேசிவிட முடியாது உலகம் முழுவதும் நீங்க எங்க வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்போ உங்களுக்கு ஒரு சில விஷயம் நடக்கணுமா அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் இந்த ஆவணி மாதம் அற்புதம் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி